அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது நாகப்பட்டினம் லைட் ஹவுஸ். இந்த நாகப்பட்டினம் லைட் ஹவுஸை அடுத்துத்தான் இருக்கின்றது நாகப்பட்டினம் கப்பல் துறைமுகம். இந்த கப்பல் துறைமுகத்திலிருந்து 10ஆம் தேதி கப்பல் இலங்கைக்கு செல்வதாக அறிவித்திருந்தனர். 10ஆம் தேதி இந்த கப்பல் இலங்கைக்கு செல்லவில்லை. பிறகு 12ஆம் தேதி என்று தேதியை மாற்றி வைத்தனர். அன்றும் இது புறப்படவில்லை. இப்பொழுது 14ஆம் தேதி என்று நாளை காலை சரியாக 7 மணிக்கு இந்த கப்பல் பயணம் துவக்கமாக இருக்கின்றது. அக்டோபர் 14ஆம் தேதி துவக்கம் நிலையில் ஒரு நாள், அன்று ஒரு நாள் மட்டும் பயண கட்டணத்தில் 75% சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி வரியுடன் அன்று ஒரு நாள் மட்டும் டிக்கெட் கட்டணம் 2803ஆக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மற்ற நாட்களில் கப்பலில் பயணம் மேற்கொள்ள பயணக் கட்டணம் நபர் ஒன்றுக்கு ரூபாய் 6500 பிளஸ் 18% ஜிஎஸ்டி வரியோடு மொத்தம் 7670 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறப்பு சலுகை விலை டிக்கெட் அறிவிப்பால் பொதுமக்கள் மட்டுமின்றி சுற்றுலா பயணிகள், வணிகர்கள் உள்ளிட்ட பலரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். நாகப்பட்டினம் துறைமுகத்தை நவீனப்படுத்தி இருக்கின்றனர். நாகை துறைமுகத்தில் குடிவரவு துறை, சுங்கப் பயணிகள் சோதனை மையம், மருத்துவ சோதனை, உடைமைகள் பாதுகாப்பு என அனைத்திற்கும் தனித்தனியே அறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. நாகை துறைமுகத்தில் காலை 7:30 மணிக்கு புறப்படும் நாகை கப்பல் 3 மணி நேரத்தில் இலங்கை காங்கேசன் துறைமுகத்தை அடையும். ஒருவர் 50 கிலோ வரை பொருட்களை இலவசமாக எடுத்துச் செல்லலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கேசன் துறைமுகம் இடையிலான போக்குவரத்துக்கு கொச்சியில் வடிவமைக்கப்பட்ட சேரியபாணி என்ற கப்பல் இதில் வந்துள்ளது. அந்த கப்பலைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இதனுடைய பெயர் சேரியபாணி.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.